ஹே ஹலோ, நீங்க கேட்டீங்களா? நம்ம Dayல இருக்கிற சாதாரண விஷயங்கள் கூட ரொம்பவே அசத்தலா இருக்கும். இப்போ பார்ப்போம் 5 super சிரிப்பூட்டும் Fun Facts. 1, மனித உடம்பில் இருக்கிற எலும்புகளுக்கு பாதியில் மேல் கையில தான். நம்ம கையில மட்டும்தான் 27 எலும்புகள் இருக்குது. ஸோ லிட்ரலி கையால தான் எல்லாம் நடக்குது. 2, முதலைகளால் தங்கள் நாக்கை அசைக்க முடியாது. நாக்கு இருக்குதே, ஆனா அவங்க அதை பார்த்தாலும் அசைக்க முடியாது. அதான் முதலை சும்மா பார்க்குற மாதிரி இருந்தாலும் பைட் பண்ணது வேற லெவல். 3, பாம்புகள் காதுகள் இல்லாமலே கேட்குது. பாம்பு காது கேளாதா? இல்லை, உண்மையிலேயே பாம்புக்கு வெளிப்படையான காதுகள் இல்லை. அதுக்குள்ள இருக்கிற எலும்பு மூலமா சவுண்ட் வைப்ரேஷன்ஸை ஃபீல் பண்றது. 4, வாத்துக்கள் தலைகீழா திரும்பி பார்க்க முடியாது. அதனால தான் டக் ஃபேஸ் எப்போதுமே சேம் ஆங்கிளில் தான் இருக்கிறது. 5, நம்ம மூளை ஒரு நாள் சும்மா இருக்கிற கரண்ட்ல பல்பு ஒன்று ஏற்றி விடலாம். ஒரு மனித மூளை ஒரு நாள் தானா உருவாக்கும் எலக்ட்ரிக் எனர்ஜி ஒரு 10 பல்புக்கு போதும். அதனால தான் சில பேர் பிரைட் ஐடியாஸ் கொடுக்குறாங்க.